அவையில் வந்தாலும் அழைத்து வா.
ஆகட்டும் ஐயா.
பூதகணமே,
தாயே
மன்னர் இருக்கின்றாரோ?
இருக்கின்றார்.
ஒரு பெண்பால் வந்திருப்பதாக அறிக்கை செய்.
ஆகட்டும் அம்மா. அரசே, ஒரு பெண்பால் வந்திருக்கிறார்.
வர சொல் அன்னவரை.
ஆகட்டும் ஐயா. வர சொல் அண்ணவரை என்றார்.
என்ன ஆணவம்? வருகின்றானோ இல்லையா கேள்.
வருகின்றானா இல்லையா என்று கேள் சொல்றாங்க.
என்ன ஆணவம், என்ன அகங்காரம்! ஒரு நாட்டின் கொத்தவனை பார்த்து ஒரு பெண்பால் வருகின்றானா இல்லையா என்றா கேட்டிருக்கிறாள்.
ஆமாம் ஐயா,
அன்னவள் உருவத்தை பார்த்தாலே தன்மையாக தோற்றமளிக்கிறாள்.
அண்டத்துக்கும் இண்டமாக தெரிகிறது ஐயா.
சரதேவி போன்று தோன்றுகிறாரா?
ஆமாம்.
புறப்படு, சென்று காணலாம்.
ஆகட்டும் ஐயா.
தாயே லோகமாதா, நீ என்று அறியாத விதத்தினேன் இந்த சிறியனை மன்னித்து ஆட்கொள்ள வேண்டும் தாயே. பகவானே, எங்கள் திருசூடி அடியார்கள் துயர் தீர்க்குமாதாரி வண்ண பூமாரி மகமாயி எங்கள் திருசூழி அடியார்கள் துயர் தீர்க்கும் மாதா வண்ண பூமாரி சங்கரி கௌரி மாறி சொல்லுமு கோலத்துக்காரி இன்றை மலை ஜோதினி வேந்தற்கு விமல சக்தி மந்திரி உமையவளாகி மாதாங்கி அம்மா தேவி பேரான நல்வரத்தை பெருகிட அருள்வாய் அம்மா. உன்னை வணங்காத மனம் கூட வணங்கும், உன்னை கண்டாலே பேரில்ல துலங்கும். அருள் நீயே பொருள் நீயே அடியார்கள் துயர் தீர்க்கும் திருவருள் நீயே வண்ண பூமாதா.
தாயே லோகமாதா, நீ என்று அறியாத விதத்தில் இந்த சிறியனை மன்னித்து ஆட்கொள்ள வேண்டும் தாயே.
பிரகதத்த மன்னா, ஆகட்டும் பிரகதத்த மன்னா,
அம்மா, நள்ளிரவு நேரத்திலே எம்முடைய சமூகத்தை நாடி வந்த காரணம் யாதோ?
நற்செய்திதான், நற்செய்தியாகவே வந்திருக்கின்றேன்.
எதற்காக வந்தீர்கள் தாயே?
பிரகதத்த மன்னா, இதோ என் கரத்தில் இருக்கும் இந்த குழந்தை யார் என்று சற்று போர்.
புரியவில்லையே தாயி.
ஒன்றும் புரியவில்லையா? பிரகதத்த மன்னா, குழந்தை இல்லாத காரணத்தினாலே கானகம் சென்றாயா?
சென்றேன் அம்மா, கண்டேன் தாயே.
முனிவரை கண்டாயா? முனிவரின் அருளினாலே மாங்கனியை பெற்று வந்தாயா?
சண்டகௌசிக மகாமுனிவரிடத்தில் மாங்கனியை பெற்று வந்தேன் தாயே.
பெற்று வந்த கனியை இரு மனைவிக்கும் இரு பிளவாக பகிர்ந்து கொடுத்தாயா?
அவர்கள் பிடிவாதத்தினால் வாள் கொண்டு பிளவு செய்து நான் பகிர்ந்து கொடுத்தேன் தாயி.
பகிர்ந்து கொடுத்த காரணத்தினாலே
அந்த குழந்தை அங்கை உள்ள குழந்தையாக பிறந்தன, இது நமக்கு எதற்காக என்றல்லவா அகழ்கரை சந்திரமாக வீசி எறிந்து விட்டேன் தாயி.
அகற்கர சந்தமாக வீசி எறிந்தால் நானோ நகர்வலம் வரும் சமயத்திலே
உன்னுடைய ஆலயத்தை வாழ்வடுத்தினேன். அருள் புரியாத தெய்வத்திற்கு ஆலய வழிபாடு எதற்காக என்றல்லவா உம்முடைய ஆலயத்தை யாம் இழுத்து மூடினோம் தாயி. ஆனால் நீங்கள் நள்ளிரவு நேரத்திலே பிரசன்னமாகியது எதற்காக தாயி?
நகர்வலம் வரும் சமயத்திலே நான்கு திக்கு நகர்வலம் வரும் சமயத்திலே
நகர்வலம் வருகின்ற போது நான்கு திசைகளிலும் நகர்வலம் வருகின்ற போது அர்த்த ஜாமத்தில்
அகற்கர சந்திலே இரு பிளவாக இருக்கும் இந்த குழந்தையை கண்டேன்.
ஆஹா
என்னுடைய அருளினாலே இந்த குழந்தைக்கு உயிரையும் தந்தேன்.
அம்மா,
யாருடைய குழந்தை என்று நாணத்தால் பார்க்கும் சமயத்திலே உன்னுடைய குழந்தை என்று தெரிந்து கொண்டேன்.
ஞானத்தில் பார்க்கும் அளவில்
ஆகையினால் இந்த குழந்தையை உன்னிடத்தில் ஒப்படைக்கலாம் என்று சமூகத்தை நாடி வந்திருக்கின்றேன்.
அம்மா எந்த நிற்கின்பம்மா சந்தானம் தர வந்த இணையடி சரணம் அம்மா, சாரதேவி இணையடி சரணம் அம்மா. அம்மா எந்த நிற்கின்பம்மா சந்தானம் தர வந்த இணையடி சரணம் அம்மா, சாரதேவி இணையடி சரணம் அம்மா. தாயே, பிரகதத்தனை குலம் விளங்க வேண்டும் என்பதற்காக அகழ்கரை சந்திரமாக இருவிளமாக இருக்கும் குழந்தைகளை சரதேவி ஆகிய உன் கரத்தினால் எடுத்து உயிர் கொடுத்து எமக்கு அளித்தமையால் பேரானந்தம் அடைந்தேன் தாயே.
பிரகதத்த மன்னா, மிக்க மகிழ்ச்சி பிரகதத்த மன்னா.
அம்மா, தங்கள் திருக்கரத்தினால் எடுத்து உயிர் கொடுத்து எமக்கு அளித்தமையால் இந்த குழந்தைக்கு தங்களுடைய திருநாவால் பேர் சூட்ட வேண்டும் தாயே.
அவ்வாறே பெயர் சூட்டுகிறேன்.
ஆகட்டும்.
சரசந்தன் என்று மேலே பெயர் சூட்டின பெற்றுமே ராஜபூபா, மெய்ய பெயர் சூட்டின ராஜபூபா.
சரசந்த என்றுமே இரவைந்தனுக்கு பையன் போற்றினி ராஜபூபா, பெயர் விளங்க போற்றினி ராஜபூபா.
பிரகதத்த மன்னா, இந்த குழந்தை இருந்த இடம் அகைக்கர சந்து.
மாதவன்
குழந்தையை கண்டெடுத்தவள் இந்த சரதேவதை நான்.
ஐயா.
ஆகையினால் இந்த குழந்தையிடம் சந்து என்பதால் சந்து என்கின்ற முதல் பதமும், இந்த குழந்தையை கண்டெடுத்து உயிர் தந்த என்னுடைய சரதேவதை என்கின்ற சரா என்கின்ற முதல் பதமும் சேர்த்து சராசந்தன்
சேர்த்து சராசந்தன் சராசந்தன் சராசந்தன்.
வாழ்க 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 வாழ்க.
மாதவன், என் மனைவிமார்கள் வேதனையில் ஆழ்ந்திருப்பார்கள்.
ஐயா. ஆகட்டும் ஐயா, ஆகட்டும்.
அவர்களிடத்தில் கொண்டு போய் கொடுத்து விடு குழந்தையை.
சராசந்தன் என்று பெயர் சூட்டுகிறேன்.
தாயே லோகமாதா, அவன் இருந்த பேரின் இடத்தின் பெயர் விளங்கவும் சரதேவியாகிய நீ உயிர் கொடுத்து எமக்கு அளித்தமையாலும் அந்த குழந்தைக்கு சர்ரா சந்தன் சர்ரா சந்தன் என்று பெயர் சூட்டியிருக்கிறாய்.
திருநாவினாலே பெயர் சூட்டியிருக்கின்றேன்.
அம்மா, அவனுடைய குணாதிசயம் தன்மையாக இருக்கும் என்பதை நீயே உரைக்க வேண்டும் தாயே.
பிரகதத்த மன்னா, நான் அமர்ந்து சவாரி செய்யக்கூடியதோ
வேல்பிள்ளை
சவுத்து சவுத்து.
ம் சரி. வேல் கம்பது எங்க இளஞ்சியம் இன்னும் வேலுப்பிள்ளை அவர்கள் இங்கே எழுந்தருளி, எதுகுல மரபிலே உதித்த வேலுப்பிள்ளை அவர்கள் இங்கே எழுந்தருளி, இதோ எங்களுடைய சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடக மன்றத்தின் ஹார்மோனிஸ்டராக விளங்கக்கூடிய இன்னும் சித்த மருத்துவர் இன்னும் சீதாராமன் ஐயா அவர்களுக்காக ஐம்பத்தோரு ரூபாயும் ரேணுகாம்பாள் நாடக மன்றத்தில் எனக்காக ஓர் ஐம்பத்தோரு ரூபாய் அன்பாக வழங்கியிருக்கிறார். அத்தகைய நல்ல வல்லம் படைத்த வேலுப்பிள்ளை அவர்களுக்கு வேலுக்கு இல்லப்பா வேலு பிள்ளை அவர்கள் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் பற்றி பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று இவனை பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
பிரகதத்த மன்னா, நான் சவாரி செய்யக்கூடியதோ ஓர் சிங்கம்.
ஓர் சிங்கம்.
ஆனால் இந்த குழந்தைக்கு பலம் ஏழு சிங்க பலமாகும்.
ஆஹா தாயே, ஆனால் அவனுடைய குணம் உரைத்து விட்டீர்கள். ஆனால் அவனுடைய ஆயுள் பலத்தை நீங்களே உரைக்க வேண்டும் தாயே.
பிரகதத்த மன்னா, இருக்கும் வரையிலும் பலவிந்தான், இருக்கும் வரையிலும் பலவிந்தான், இருக்கும் வரையில் பலவிந்தான்.
இது என்ன அதிசயம்? சொல்லுவா.